சான்னு சுரத்தில் வாசிக்கணும் வயலின்ல. உடனே எழுதுறாரு, மருதமலை மாமணியே முருகையா. ஒரு சுரத்தினுடைய அந்த ராகமே பார்த்தீங்கன்னாக்க தர்பாரி கானடான்னு பேர். இந்த தர்பாரி கானடாவில் சோமண்ணனை பார்க்க பாடுவதற்கு அந்த வரி ஃபஸ்ட்டு வரி ஒரு தொகையரா வரும். கோடி மலைகளிலேன்னு ஆரம்பிப்பார். இந்த கோடி மலைகளேங்கிற இடம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? அவர் பாடும்போது அந்த ஆக்டோஸில் அதுக்கப்புறம் சுரம் இருக்கக்கூடாது. மாறி பா பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது, தெய்வம் பிடிக்க முடியாது அந்த சுருதியில். அது கூட கோடி தான். ஒரு கோடியில் இருந்தாலும் அந்த சுரத்தை எடுத்து நம்ம கோடிக்கணக்கான மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பாடல் அமைஞ்சது. ஒரு இடத்துல கொடுக்குறேன், நித்த தன தன்னத்தன தன தனனா அப்படிங்கிறேன். 2 நிமிஷம் கூட இல்லை, சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன்னு எழுதுறார். சோமண்ண உட்காந்து பிரமிச்சு போறார். வேணும்னு என்ன பண்ணேன், நிச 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 நிசன்னு ஒன்று மாட்டேன். மணி பனி எது, கடல் எது, மழை எதுன்னு எழுதுறாரு.